அந்தி ஒரு நேரம் வந்ததொரு ராகம், ஏதேதோ மோகம், இனி தீராதோ தாகம். அந்தி ஒரு நேரம்
வந்ததொரு ராகம்,
ஏதேதோ
மோகம்
இனி தீராதோ தாகம்.
ஏதே
அந்தி ஒரு நேரம். மந்திரங்கள் ஒளித்தேதும் மங்கை போடு சிலிர்த்தேதும் தங்கமச்சம் சுகம் நினைத்தே. சிந்து கவி பிறந்தேதும் சிந்தனைகள் பறந்தேதும் சங்கமச்சம் உடல் அணைத்தே. இடையில் ஒரு ஓலை எழுதும் இன்ப வேலை, இளமை என்றும் சோலை முழுதும் இன்ப வேலை. ஆகாகிது மார்கழி மாதம் அம்மாடியோ உன் கை வீசும் இன்றென்று ஆனந்த யோகம். அந்தி ஒரு நேரம் வந்ததொரு ராகம்,
அந்தி வரும் ஏதேதோ மோகம்.
இனி தீராதோ தாகம். அந்தி ஒரு நேரம் லல்லல்லா லல்லா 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 லல்லா. இன்பத்துக்கு முகவோரை என்று மில்லை மூடியவாறு நீ இருக்க ஏது குறை? பாதமுக தலைவரை பார்த்திருந்த தலைவரை காண வந்து 100 முறை நினைத்தால் நெஞ்சில் யாவும் வேதனை என்றும் கூடும். அணைத்தால் தேவலோகம் அருகே வந்து சேரும். ஆகாகிது மாங்கல்ய தேகம், போராடிதே காதலின் வேகம். ஆகாகிது மாங்கல்ய தேகம், போராடிதே காதலின் வேகம். சூடேறும் பூமுல்லை வாசம்
அந்தி வரும் நேரம்
வந்ததொரு ராகம் ஏதேதோ
மோகம்.
இனி தீராதோ தாகம். லா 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 லா. எங்க அப்பாவுக்கு பாருங்க 7 குழந்தை ஆண் குழந்தையாக பிறந்துருச்சு. 7 ஆண் குழந்தையாக பிறந்துருச்சே, நமக்கு ஒரு பெண் குழந்தை இல்லை அப்படின்னு மன வருத்தம். இந்த மன வருத்தத்தோட பாருங்க எங்க அப்பா என்ன பண்ணாரு, என் குலக்கடவுள் முருகப்பெருமான் கிட்ட போய் நேர்த்திக்கடனாக நேர்ந்துகிட்டாரு. எனக்கு ஒரு பெண் குழந்தையாகப்பட்டவள் பிறந்து விட்டா அந்த பெண்ணாகப்பட்டவளை உனக்கே பணிவிடை செய்ய சொல்றேன்னு வேண்டிட்டாருங்க.
ஓஹோ.
வேண்டின நேரத்துல பாருங்க வேட்டைக்கு போனாரு. வேட்டைக்கு போன இடத்துல வள்ளிக்கிழங்கு வெட்டுனா பள்ளத்துல என்ன கண்டு எடுத்துட்டாரு.
ஆ.
எங்க அப்பா என்னை பார்த்த உடனே ரொம்ப மன மகிழ்ச்சி, அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
ஓஹோ.
என்ன பெண் குழந்தை இல்லை இல்ல, 7 குழந்தை ஆண் குழந்தையாக பிறந்துருச்சு.
ஆமா.
என்னை பார்த்த உடனே சந்தோஷத்தோட என்னையும் எடுத்து வந்து நாளொரு மணியும் பொழுதொரு வனமாக வளர்த்துட்டு வரார்.
ஆ.
எந்த குறைபாடுமே கிடையாதுங்க. எனக்கு என்ன ஒரு இடம் எடுத்து எங்க அப்பா என்னை வளர்த்துட்டு வராரோ அதுல பகுதி இடத்த வந்து அந்த தோழி பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டாரு.
ஆ. சரி.
அவளுக்கு பண்ற சேட்டையா, போனா வர மாட்டேங்கிறாளுங்க, வந்தா போக மாட்டேங்கிறாளுங்க, வரட்டு எதிர்பார்க்கலாம்.
ஆ டாடா. ஆ. ஆ. ஓஹோ.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நிகழ்ச்சி வைக்கணும் அப்படின்னா அந்த நிகழ்ச்சியை நல்ல முறையா வந்து நடத்தி கொடுக்கறது எது அப்படின்னா ஒளிபெருக்கி மட்டும்தான்.
என்ன விஷயம்? ஆமா.
பெரிய பெரிய பாடகர் வரட்டும், பெரிய பெரிய பாடகி வரட்டும், ஏன்னா டிஆர் மகாலிங்கம் வந்தாலும் சரி, சீர்காழி கோவிந்தராஜா வந்தாலும் சரி, எஸ்பி பாலசுப்ரமணியம் வந்தாலும் சரி, பாட்டுக்கோட்டையார் என்று சொல்லப்பட்ட பட்டுக்கோட்டையார் வந்தாலும் சரி, இல்ல இளையராஜா எப்போ இருக்கக்கூடியவர் இளையராஜா, சானகியம்மா, சுசலாமா, சித்ராமா, இப்படிப்பட்ட பெரிய பெரிய பாடகரோ பெரிய பெரிய பாடகியை வந்தாலும் ஒளிபெருக்கி சரியா இருந்தா தான் அப்படிப்பட்டவர்களே பாடி பேர் வாங்க முடியும்.
வந்தாலும் சரி.
ஒளிபெருக்கி சரியில்லை எப்படியாப்பட்ட மகன் வந்தாலும் பாடி பேர் வாங்க முடியாது. அருமையாக போட்டிருக்காங்க அண்ணே, நன்றி. இதை காட்டிலும் என்ன அப்படின்னா பக்க மேளம் பக்கா மேளமாக இருக்கு.
ஓஹோ.
ஏன்னா ஹார்மோனிய ஸ்டார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஹார்மோனிய பெட்டியை மட்டும் கொண்டு வந்து வச்சுட்டு உட்கார்ந்தா பத்தாது.
ஆமா.
அதே போல மிருதங்க சக்கரவர்த்தி எங்க அண்ணன் சொல்லியா கொடுக்க வேணும்.
சமயமுத்து.
ஆமா, சக்கரவர்த்தின்னு சக்கரவர்த்தி தான். ஏன் அப்படின்னா ஆல்ரவுண்டு தம்பி மருமகனா அழகான ஆல்ரவுண்டு.
ஆல்ரவுண்ட்.
அதே போல தம்பி தாய்க்கு
ஆல்ரவுண்டு அழகான ஆல்ரவுண்டா, வாசிக்கிற ஆள் அழகான ஆள்.
அதாவது வந்து தாய் போல தாளம், இதுகளை மட்டும் கொண்டு வந்து வச்சா பத்தாதுங்க.
ஆமா. ம்.
ஏன்னா அன்று கவிஞர் சொல்லி வச்சிருக்காரு, கையில் விரல்களில் பிறந்தது நாதம். இந்த விரல் அந்த பாடு பட்டாத்த சுதியோ லயமோ தாளமோ வரும். விரல் அந்த பாடு படலைன்னு வச்சுக்கோங்களேன், தாளமும் வராது, சுதியும் வராது, லயமும் வராது. அருமையாக வருது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்துட்டாலும் செவ்வந்தி பூவை பறிச்சு மாலையாக தொடுத்து என் குலக்கடவுள் முருகப்பெருமானுக்கே போட வேணும்.
செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தார் சோடிச்சிட்டி. செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தார் சோடிச்சிட்டி. யாரம்மா மேடை கிட்டி சேர போரே மேளம் கொட்டி. சித்தாட பூவின மாமன பார்த்து, சித்தாட பூவின மாமன பார்த்து செதிய சொல்லித்தான் மாலைய மாத்தி. செவ்வந்தி
செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வரும் சூடி சிட்டி.
சிங்காரமா மேடை கிட்டி சேர போரே மேளம் கொட்டி. மாமன் கூட தானி இந்நீரும் பூவ மலர்ந்தேனே.
மாம் நானே நானே நானும் கொடுத்தேனே.
மஞ்சள் மஞ்சள் பூமேனி பொன்னாலே அந்தி நேரமானே. ஏல பூங்குயிலே பொம்மாமே எதுக்கு துணிஞ்சிருப்பே? இன்னைக்கு முதல் முதலாய் பெண்ணேவோ கண்ணுக்குள் பணிஞ்சிருப்பே. கலடி மண்ணுக்கு கண்ணின பூசை செய்வேன்.
செவ்வந்தி பூ மாலை கட்டி
தேடி வந்தார் சோடிச்சிட்டி சிங்காரமா மேடை கிட்டி சேர போரே மேளம் கொட்டி. பாட்டு புது பாட்டி பொன்மானி பாடி தாளாட்டி. நூறு போறப்படுத்தி பொன்னோடு காதல் சீராட்டி. நூறு பிறவியனு மச்சானா உள்ளத்தை கொடுத்ததுனா. வானம் இருக்கு வரை மச்சாவோ அன்புக்கு வயசு இல்லை. தோழிக்கு முந்தானே நெஞ்சுக்குள் மாமிந்தானே.
செவ்வந்தி பூ மாலை கட்டி
தேடி வந்தால் சோடிச்சிட்டி சிங்காரமா மேடை கிட்டி சேர போரே மேளம் குட்டி. சித்தாட பூவின மாமன பார்த்து, சித்தாட பூவின மாமன பார்த்து செதிய சொல்லித்தான் மாலைய மாத்தி.
செவ்வந்தி பூ மாலை கட்டி
மாலை தேடி வந்தால் சோடிச்சிட்டி சிங்காரமா மேடையிட்டி சேர போரே மேளம் கொட்டி.
அண்ணன் வரணும், தோழி வரணும், இவருக்கெல்லாம் வந்தது இடம் நல்ல கலகலப்பாக இருக்கும். அண்ணனுக்கு கெட்ட எண்ணங்கள் அதிகமுங்க. யார் வீட்டு சொத்து எப்படி போனா நமக்கண்ணா, தன்னோட சொத்து மட்டும் பத்திரமா இருக்கா அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அந்த தோழி பிள்ளை முன்னாடி தான் போறாரு.
ஓஹோ.
நம்ம தங்கச்சி எங்க போறா என்ன செய்யறா கொஞ்சம் கூட கவனிப்பே இல்லை. இதுல என்ன தெரியுது அப்படின்னா, அவங்க அவங்க வீட்டு பொருள் அவங்க அவங்களுக்கு பெருசா போயிருச்சு.
ஆமா.
நம்ம வீட்டு பொருளை பாதுகாக்க வரக்கூடியவர் வரணும். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து பாதுகாப்பு வந்து அப்பா அம்மா வந்து அப்போ வந்து வந்து நான் 18 வயது, இப்போ காலப்போக்கில் 21 வயது.
ஆமா. ஓ.
அது வரைக்கும் தான் அப்பா அம்மா அண்ணன் தம்பி பாதுகாக்கிறது. ஆனா கடைசி வரைக்கும் கட்ட காட்டுக்கு போற வரைக்கும் பாதுகாக்கிறது யார் அப்படின்னா வரக்கூடிய கணவர் மட்டும்தான் இல்லையா? அப்ப அவங்க வந்தாதான் பாதுகாப்பாக இருக்க முடியும்.
இருக்க முடியும்.
வரைக்கும் எதிர்பார்க்கலாம்.
ஆ.
இருந்துக்கள் எத்தனையோ புதிய பாடல் வருது, நடுத்தரமான பாடல் வருது. என்னதான் இருந்தாலும் பழசுக்கு நிகரானது எதுவுமே கிடையாது. எழுதினவர்களோ பாடினவர்களோ போயிட்டாங்க. அவங்க பாடிய பாடல் உலகம் அழிகிற வரை அழியாத பொருள் எது அப்படின்னா பழசு மட்டும்தான். அந்த பழைய அழகே வா அருகே வா அழகே வா தலைவா வா அழகே வா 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 அருகே வா அழகே வா தலைவா வா அருகே வா தலைவா வா அழகே வா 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 அருகே வா. ஆலய கலசம் ஆதவனாலே மின்னது போலே மின்னது இங்கே. ஆலய கலசம் ஆதவனாலே மின்னது போலே மின்னது இங்கே. அழகே வா அருகே வா அழகே வா தலைவா வா அழகே வா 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 அருகே வா. ஒரு கேள்வியை உன்னிடம் கேட்டு விட்டேன், நான் கேட்டது எங்கே போட்டு விட்டாய்? என்ன தேடுகிறாய், எங்கே ஓடுகிறாய்? உந்தன் தேவைகளே ஏன் மூடுகிறாய்? உந்தன் தேவைகளே ஏன் மூடுகிறாய்? அழகே
வா அருகே வா,
அழகே வா தலைவா வா, அழகே வா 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 அருகே வா.
அழகே வா, அழகே வா.
இன்ப ஆற்றினில் ஓடம் ஓடி வரும், அந்த ஓடத்தில் உலகம் ஓடி வரும். நம் முன்னவர்கள் வேறு முனிவரில்லை, அவர் தனித்திருந்தால் நாம் இறப்பதில்லை, அவர் தனித்திருந்தால் நாம் இறப்பதில்லை.
அன்பே வா, அருகே வா.
அழகே வா அருகே வா, அழகே வா தலைவா வா, அழகே வா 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 அருகே வா, அழகே வா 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 தலைவா வா.